உதவி வந்து ரொம்ப நாள மிரட்டிக்கிட்டே இருக்கு தமிழ் சினிமா நான் போயிடுவேன் போயிடுவேன் நான் வந்து படம் அடிக்க மாட்டேன் செய்து சொல்லுங்க நீங்க எல்லாம் வந்து அவர் போடாதீங்க நடிக்க வைங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஆஹ் ரொம்ப அழகான ஒரு மாலை சாங்கெல்லாம் ஒரு சின்ன ஷாக்கு இந்தியா தோத்துருச்சு ரொம்ப டல்லாயிட்டேன் நல்லாதான் ஆடினாங்க ராஜ்கல் ஒருநூத்தா வின் பண்ணிருக்கலாம் அவங்க ஒரு விக்கெட்டு எழுதாம நம்மளை தோக்கடிச்சாங்க ரொம்ப சோகமாக இருந்தேன் அப்புறம் வந்து இன்றைக்கி அப்பா இன்னைக்கு ஒரு நல்ல ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்றது சந்தோஷமாக திரும்பி வந்துட்டேன் வாழ்க்கையில் தோல்வியும் வெற்றியும் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது ஆனால் நம்ம வந்து தோல்டையே கூடாது நான் முதல் படம் உதய்க்கு நான் பண்ண வேண்டியது உதய் வந்து ரொம்ப தங்கச்சி தங்கச்சி வந்து கேட்டுச்சு ஆனால் உதய்க்கு வந்து படம் பண்ணணும் ஒரு உதய வந்து ஃபோட்டோஷூட்லாம் எடுத்து ஒரு நல்ல பயங்கரமான ஒரு ஆக்ஷன் படம் எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தேன் உதவி வந்து ஆனால் நான் நிறையா லவ் பண்ணணும் நான் லவ் பண்ணுற ராஜேஷ் மாதிரி ஒரு குட்டிச்சாராக போன டேரக்டர் நிறைய பேர் இருக்காங்க லவ் படமாக நடிக்கணும்னு சொல்லிட்டு ராஜேஷன்லாம் போயிட்டாரு இல்லைன்னா ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை நான் உருவாக்கி இருப்பேன் ஆக்சுவலாக எட்டு வருஷம் கழிச்சு உதவி வந்து அதுவும் திரும்பி தங்கச்சி வந்து அதுவும் எப்படின்னா எனக்கு எப்படி வாழ்த்து இருந்துச்சுன்னா ஒரு படம் நின்றுச்சு ஒரு படம் நின்று வேறு நெக்ஸ்ட் படம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக உடனே வந்து என்கிட்ட வந்தாங்க எங்கள் எப்பயுமே என்னுடைய செல்ஃபில் கொஞ்சம் கதை ஒரு இரு இப்போ இருபத்தாறு கதை இருக்குது சுந்தர் சார் வேணும்னா தான் தரேன் சார் உங்களுக்கு உடனே சார் இருக்கிற கதை கொண்டு இருக்குது சார் அப்படின்னா நான் வந்து சைக்கோ பண்ணோம் சைக்கோ வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு அனுபவம் ஏன் உதவி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா அவர் பெரிய நடிப்புல வந்து ஒரு கமலஹாசனா சிவாஜி மாதிரி கிடையாது ஆனா பண்புல உதய் மட்டும்தான் தமிழ் சினிமா ஏன் அவரை திரும்பி திரும்பி நடிக்கணும் அப்படி சொல்லணும்னா எங்களை மாதிரி டேரக்டர்களுக்கு வந்து அவ்வளவு கம்ஃபர்டபுள் ஆச்சு அவர் ஒர்க் பண்றது வந்து அவர் ஒர்க் பண்றது அவ்வளவு கம்ஃபர்டபுள் நான் வந்து எனக்கு வந்து உதய் வந்து ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு நான் முதல்வரை பார்க்கும்போது நான் உதவி சொல்லிச்சேன் இல்லை சார் நான் நடிக்கல சொல்லு நான் ரொம்ப அந்த மேடையை ரொம்ப முக்கியமான மேடையாக பார்க்குறேன் கழக தலைவன் தான் ஒரு நெக்ஸ்ட்டு அதில் மாற்றமே கிடையாது அதில் மாற்றமே கிடையாது ஏன்னா என் படம் ஒர்க் பண்ணும்போது வந்து ரொம்ப டென்ஷனான டைமு உதவி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் கூட தூங்கியிருக்காது எனக்கு தெரியும் கேரவனில் போய் கூட தூங்காது பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்து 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 அப்புறமா எனக்கு ஒரு சின்ன ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் அல்லது ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு டைம் கொடுக்கும் நான் பார்ப்பேன் உட்காந்த பக்கத்தில் அப்படியே கண்ண மூடி கொஞ்சம் நேரம் ஆசதியாக இருந்து தூங்கும் அந்தளவு டெடிக்கேட்டான ஒரு ஒரு பர்சனாலிட்டி ஸோ அதனால தான் நாங்கள் ஒர்க் பண்ணி முடித்த மறக்க அவ்வளோ ஸ்வீட் அவ்வளோ பெரிய குடும்பத்திலருந்து வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இடத்துலேருந்து வந்து அவ்வளவு எளிமையாக அவ்வளவு ஒரு எளிமையாக எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் யாருமே கிடையாது இவ்வளோ எளிமையாக யாருமே இருக்க மாட்டாங்க அந்த எளிமைக்கு சொந்தக்கார ஒரு தம்பி உதய் தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன் ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து முந்நூற்றஞ்சு நாள் இருக்கு அதில் ஒரு நூறு நாள் நீங்கள் வந்து தயவு செய்து நடிக்கணும் நான் ரொம்ப சின்சியராக கேட்டுக்கிறேன் ஏன் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டால் வந்து நீங்கள் இல்லாமல் தமிழ் சினிமாவில் வேற இல்லை அப்படின்னு சொல்ல வரல ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக எங்கள் எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கீங்க ப்ளீஸ் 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 டோன்ட் குவிக் மூவிஸ் நீங்கள் பாலிடிக்ஸ் பெரிய பெரிய இடத்துக்கு வந்துடுங்க பெரிய இடத்துக்கு போக போகிறீங்க பட் இருந்தாலும் இருந்தாலும் இந்த ரசிகர்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் நாளைக்கு வெளியே வரும்போது போது அடிச்சு கலப்பிட்டாங்க பசங்க ஆக்சுவலா வந்து கலப்பிட்டாங்க அப்புறம் சினிமா சினிமா ஓகேப்பா ஓகேப்பா சினிமா வந்து சோ பியூட்டிஃபுல் டு பி இன் சினிமா இஸ் சோ பியூட்டிஃபுல் வி ஆர் ஆல் டெமி காட்ஸ் நாங்களாம் பின்னால் இருப்போம் பின்னாடி நீங்களாம் டெமி காட்ஸ் ஆக்சுவலி ஸோ டோன்ட் டோன்ட் மிஸ் அதனால வந்து இப்போ எல்லாரும் எடுக்க முடியாது நான் வேற ஏதாவது ஒரு நல்ல படம் உதவி பண்ணுவேன் எப்போ வந்து உதவி கேட்டாலும் அது என் தங்க கேட்கும் ஒரு நல்ல படமாக இருக்கும் இன்னும் அவர் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நான் வந்து அவர்கிட்ட வாங்குவேன் இது வந்து உதய பற்றி பேசுறது எப்பொழுதும் உதய பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணு வந்து அவங்க எல்லாருக்கும் கூப்பிட்டாங்க நான் ஃபோன் எடுக்கல நான் ஷூட்டில் நடிச்சுருந்தேன் நான் ஈவினிங் வந்தேன்னே என்னென்னு கேட்டேன் சதீஷ் தான் கேட்டேன் அந்த மாதிரி அண்ணா கூட்டார் நான் டே அண்ணா கூப்பிடவேணாண்டா ஒரு மெசேஜ் போட்டால் போதும்னு வந்துடுவேன் அப்படி சொல்லுவேன் அந்த அளவுக்கு நான் எப்பொழுதுமே உதவி கூட நான் ஒரு இருபது வருஷம் உதவி கூட பழகிக்கிட்டே இருந்திருக்கேன் அந்த இருபது வருஷத்தில் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட உதவி மாறினதே கிடையாது குரோத்து வேறு இடத்துல குரோத் இருக்குது ஆனால் மனசு லெவலில் அவர் அப்படியே இருக்கிறார் அவர் நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு மனித நாங்க சொல்லலாம் அவனே பயங்கரமா ஐஸ் வைக்கிறதோ அப்படின்னு சொல்லலாம் ஐஸ் எல்லாம் ரொம்ப சில்சியரா பேசுகிறேன் அவர் கூட ஒர்க் பண்ணாங்க அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே உதவி பண்ணி தருங்க அவ்வளவு ஸ்வீட் அவ்வளோ ஸ்வீட் படம் ஆரம்பிக்கும் போது அங்கே நான் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது மகள்கிட்ட அவர்த்தையும் வந்து எதோ பேசுகிறாங்க உதவிக்கு ஏதோ இது பண்ணீங்களா இது பண்ணலையா அப்படி கேட்டாங்கன்னா சும்மா காதல கேட்டேன் ஓட்டு கேட்கல உதவி அப்ப கேட்கும்போது வந்து இவ்வ இவர் சொல்றேன் இல்ல இல்லைன்னு இவர் கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாரு மகள் தம்பி வந்து ரொம்ப காமா சொல்லு இல்ல இல்ல கொஞ்சம் ப்ளீஸ்ங்க ப்ளீஸ் உதய் ப்ளீஸ் யூஸ் பண்றது தேவையா ஆனா எப்பொழுதுமே மனிதர்களுக்கு அப்படி அவ்வளோ அவ்வளோ ப்ளீஸிங்காக வந்து அது வந்து பேசும் உதய ரொம்ப நல்லா இருப்பீங்க தை சினிமா வந்து குயீட் பண்ணாதீங்க ப்ளீஸ் இட்ஸ் மை வெரி ஜெனியூன் மை ஜெனியூன் ரிக்வெஸ்ட் ஆகி எடுத்துக்கோங்க அப்புறம் மகில் இப்போ சின்ன பாம்பு போடுறேன் பாருங்களேன் மகிழ் படம் எதுவுமே பார்க்கல இப்போ உடனே நாளைக்கு போய் எழுதிருவாங்க எவ்வளவு திமிர் இருந்தா மகில் படம் பார்க்கறதுக்கு திமிர் வேணுமா இல்லை திமிர் இல்லாமல் இருக்கணுமான்னு தெரில ஆக்ஷுவலா ஐயா முந்நூற்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வந்து ரெண்டு படம் தான் ஒர்க் பண்ண முடியுது அதுக்கப்புறம் அவ்வளோ அவ்வளோ வேலை இருக்குது அவள் வேலையில் அவளை வேலை செய்யாமல் தமிழ் சினிமாவில் இந்த மேடையில் வந்து நிற்க முடியாது அவ்வளோ காம்படிட்டர்னா உலகம் படம் பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது படத்தை விட மகிழ் எடுத்த எல்லா படத்தையும் விட அவர் அவ்வளோ மென்மையான மனிதர் அவ்வளோ அழகாக வந்து ஒரு மனிதர்களோட பழகுவார் என்னுடைய நல்லா ஞாபகம் இருக்கும் ஃபஸ்ட்டு படம் பேசி பார்த்து வந்து அவர் என் கையை பிடிச்சிட்டு வந்து அவ்வளோ சென்சிபிளாக அவ்வளோ அமைதியாக பேசினார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படம் நிச்சயமா பாப்பேன் இந்த படம் பார்ப்பேன் நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறேன் ஆக்சுவலா ஏன்னா இந்த படத்தை பார்க்கும்போது தெரியுது படம் கிட்டன்னு தெரியுது படத்தை வந்து நீங்க பார்த்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ட ஷார்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு டேரக்டர் இன்னொரு டேரக்டர் பத்தி தெரிஞ்சிடும் ஆக்சுவலா சோ ரொம்ப ரொம்ப ப்ரிசைஸா அவர் எடுத்திருக்காரு ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சாதாரண அந்த படம் வெற்றி அடிக்கணும் ஆக்சுவலா ரொம்ப சாதாரணமா இவருடைய பார்க்கவும் நீங்க பண்ணிருங்க உதய திரும்பி புடிச்சுக்கீங்க அப்புறம் ஸ்ரீகாந்த் தேவா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தேன் ரொம்ப தேங்க்யூ ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீகாந்த் தேவா நிறைய பேர் அப்புறம் கவிஞன்னு பார்த்தேன் ரொம்ப நாளாக இருந்துச்சு அப்புறம் வேற பேசுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்தியா தொற்றுர்ச்சி கவலையாக இருக்குது நல்லா தான் ஆனாங்க அந்த சூரிய சூரியகுமார் யாராவது அடி அட்லி புட அடித்தான் இதில் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டான் சரி அடுத்த மேட்ச்சில் இந்தியாவில் வின் பண்ணிக்கலாம் ஓகே நன்றி தேங்க்யூ